மலை கிராமங்களில் கள்ளச்சாராயம் காய்ச்சும் நபர்களுக்கு மறுவாழ்வு ஏற்படுத்த மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் கடன் உதவி செய்து தர ஏற்பாடு. மாவட்ட ஆட்சியர் தகவல். வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு அடுத்த ஏரிக்குத்தி கிராமத்தில் மனுநீதி நாள் முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்பலட்சுமி கலந்து கொண்டு அரசின் நலத்திட்டங்கள் குறித்து பேசினார். பின்னர் அவர் பேசுகையில், பேர்ணாம்பட்டு ஒட்டியுள்ள மலை கிராமங்களான சாத்கர், கள்ளிச்சேரி, அரட்வளா, பாஸ்மர் பெண்டா, ரங்கம்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பனையில் ஈடுபடும் நபர்களின் மறுவாழ்வினை ஏற்படுத்தும் வகையில் மாவட்டத்தின் சார்பில் வேலைவாய்ப்பு, சுயதொழில் தொடங்க கடன் உதவி உள்ளிட்டவை செய்து தர மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. ஆகவே கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பனை செய்வது தடுக்கும் பொருட்டு அரசின் திட்டங்கள் மூலம் மறுவாழ்வு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என ஆட்சியர் பேசினார். இதனைத் தொடர்ந்து 183 பயனாளிகளுக்கு சுமார் 1 கோடி மதிப்பிலான அரசின் வீட்டுமனை பட்டா, தையல் இயந்திரங்கள், குடும்ப அட்டைகள், விபத்து நிவாரண உதவிகள், விவசாயிகளுக்கு உபகரணங்கள், முதியோர், விதவை, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகைக்கான ஆணைகள் வழங்கினார். முன்னதாக பல்வேறு துறை சார்பில் அமைக்கப்பட்ட கண்காட்சியினை ஆட்சியர் பார்வையிட்டார். இதில் பேர்ணாம்பட்டு ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சித்ரா ஜனார்த்தனம், நகர்மன்ற தலைவர் ஆலியர் ஜூஃபேர், மாவட்ட திட்ட இயக்குநர் ஆர்த்தி, குடியாத்தம் கோட்டாட்சியர் சுப்புலட்சுமி உள்ளிட்ட அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பில் சலவை பெட்டிகள் வழங்கப்படுகிறது.
To you, ma'am. Welcome, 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 ma'am. Hearty welcome to you, ma'am. North or south or east or west, we are the best, we are the best, the best, we are the best. Welcome, sir.